மானசீகமா வேண்டிக்கோங்க.
நான் எடுத்துறேன் வா.
ஆஹ் ஏதாவது குறைகள் இருந்தாலும் எங்கள்கிட்ட நேரம் நீங்க தெரியப்படுத்தலாம். நிர்வாகத்துல இப்படி இருக்குது அப்படின்னு மனசுலயே வச்சுட்டு இருக்க தேவையில்ல. இனிமேட்டு கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் குறையும் வேண்டாம், நல்லா நல்லா பேசுறேன். நாளைய தினம் பிறந்த நாள் தினத்தை முன்னிட்டு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிறேன்.
இது சாமிக்கு வைக்கிறது.
சவுண்டு வராது இனிமேட்டு.
இதுக்கு மேல எதை வைக்கிறது? எல்லாம் அதுதான் அது இருக்குடா.
ஏன்னா தேர் வேலை நடக்கிறதுல மௌனம் காக்க போறேன்.
ஆ?
ஒரு கோடி இழுக்கணும்.
உண்டியல் இருக்குல்ல, நீ வைடா வச்சுக்கடா.
அருமையான தேர் அம்மா வரப்போறேன்.
சரி வைங்க, நான் பையில வச்சுக்கிறேன்.
கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம். அதை பார்க்கணும்.
இவரு நைனா தட்டுல போடுறதுலாம் இவரு வைப்பாரு.
எவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் தர்மகர்த்தாவோட முயற்சியில எவ்வளவு கஷ்டப்பட்டோம். மரம் எடுக்க போவேன், அதுல ஒரு பெரிய முயற்சி. சில இடங்கள்லாம் பிடிச்சி வேலை செஞ்சு கொண்டுட்டு வந்திருக்க. ஏமாந்து விட்ட இடம்லாம் இப்பதான் வருது கை கட்டி.
பார்த்து வாங்க.
அது போல ஓடணும், அலையிற இதுல இருக்கிறோம். நீங்க உங்களுடைய டெம்பிள தான் நாங்க இறங்குறோம். வேண்டுதலோட இல்லாம பொருள் உதவி எல்லாம் கொடுக்க பொருளாவே வாங்கி கொடுக்கறதா தான் நாங்களாம் தீர்மானம் பண்ணியிருக்கிறோம். முடியாதவங்க எதுவாக இருந்தாலும் நேரா வந்து சொல்லுங்க. இப்ப கூடிய விரைவில் வைகாசி மாசம் கணக்கு வச்சு செஞ்சு.